சற்றுமுன் வெளியான தகவல், பிறப்பு சான்றிதழ் கட்டாயம், பாஸ்போர்ட் பெறுவதற்கு பிறப்பு சான்றிதழ் முக்கியம். அசுலா பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். பிறப்பு சான்றிதழை அடையாள ஆவணமாக பயன்படுத்தலாம் என்று மத்திய அரசு சமீபத்தில் அறிவித்திருந்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு புதிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பிறப்பு சான்றிதழ் தற்போது தவிர்க்க முடியாத ஆவணமாகிவிட்டது. குழந்தைகளை பள்ளியில் சேர்ப்பதற்காகவும், வாக்காளர் அடையாள அட்டையில் பெயர் சேர்ப்பதற்காகவும், மத்திய மாநில அரசு பணிகளில் சேர்ப்பதற்காகவும், திருமணத்தை பதிவு செய்வதற்கும், டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட் போன்றவற்றை பெறுவதற்கும் பிறப்பு சான்றிதழ் தேவைப்படுகிறது. எனவேதான் வாக்காளர் அடையாள அட்டை, டிரைவிங் லைசன்ஸ், கல்வி வளாகத்தில் சேருவதற்கு, வாக்காளர் பட்டியல் தயாரித்தல், திருமண பதிவு, அரசு பணிகளில் சேர்வதற்கு என மொத்த முக்கியமான பணிகளுக்கும் இனி ஒரே அடையாள ஆவணமாக பிறப்பு சான்றிதழை பயன்படுத்தலாம் என்று மத்திய அரசும் தெரிவித்துள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க.